எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிலும் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களால் தரப்போகின்ற மாற்றங்கள் என்னென்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்க போறோம். உங்களோட வாழ்க்கையில எத்தகைய ஒரு தாக்கத்தை சனி, குரு, ராகு, கேதுக்கள் அடுத்த ஒரு ஓராண்டுகளுக்கு கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கடகராசி, கடகராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. கடகத்துல பூச நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். பூச நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதாவது சனி அப்படின்ற கிரகம் வந்து ராசிக்கு பாக்கியத்துல உட்காந்துருக்காங்க. ராசிக்கு ரெண்டுல கேது, எட்டுல ராகு, ரெண்டாம் இடத்துல குரு பகவான். ஸோ இந்த நான்கு கிரகங்க கிரகங்கள் வந்து இத்தகைய நிலையில உங்களோட வாழ்க்கையில உட்காந்துருக்காங்க. ஸோ இதனால என்ன பலன்கள் கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் விஷயம், சனி பாக்கியத்துல உட்காந்துருக்கிறது சிறப்புங்க. நல்ல நண்பர்களை கொடுக்கும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையான உறவு நிலையில இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் சரியாகும். ரெண்டாவது, திருமண வயதில் இருக்கக்கூடிய கடகராசி பூசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். ஏன்னா பூச அதிபதியே சனி பகவான் தான். சரிங்களா? திருமணம் அதாவது அந்த முப்பது வயதை கடந்தும் இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கு. ஆனா நான் வரன் பார்க்கறது எதுவும் செட் ஆகல, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதல் திருமண வாழ்க்கை வந்து ஒரு டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, செகண்ட் மேரேஜுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் நல்லதொரு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுக்கும். நல்ல வரன் கிடைக்கும். ரெண்டாவது, அஷ்டம சனியில உன்னோட வாழ்க்கையில இருந்து வந்த தொல்லைகளும் விலகும். சரிங்களா? அதாவது மனக்குழப்பங்கள் நீங்கும், ஸ்ட்ரெஸ் விலகும், ஓரளவுக்கு தெளிவா யோசிப்பீங்க, தெளிவா முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக பிரச்சனைகள், பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்திருக்கும். அது வந்து இந்த காலகட்டங்கள்ல குறையும் அப்படின்னே சொல்லலாம். ஓரளவுக்கு மனதிற்கு நிம்மதியா இனிமையா சில விஷயங்கள் நடக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்சிட்டு இருக்காம அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு புதுசா யோசிப்பீங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு வேற இருக்காரு. இந்த ராகு தூர தேசங்கள்ல போய் பயணிக்க வைப்பார், அங்க வேலை செய்ய வைப்பார், உத்தியோகம் புரிய வைப்பார். சரிங்களா? அப்போ இந்த டைம்ல வந்து நீங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஏதாச்சும் நீங்க எடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா வரும்.
பெரும்பாலும் நீங்க சொந்த ஊர்ல இருக்கிறத இருக்கிறத விட இந்த டைம்ல நீங்க வந்து அப்ராட்ல இருக்கிறது பெஸ்ட்டுங்க. வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தூர தேசங்கள், தூர இடங்கள்ல போய் தங்கி அங்க வந்து நீங்க வந்து உத்தியோகம், வேலை, படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணும் போதோ அல்லது செய்யும் போதோ ஓரளவுக்கு வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம ஓரளவுக்கு சந்தோஷமான ஒரு லைஃப் வந்து கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, எட்டுல கு ராகு அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறதுனால இந்த காலகட்டம் மறைமுகமான வழியில வருமானத்தை கொடுக்கும். எதிர்பாராத வகையில வருமானத்தை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவு கண்டிப்பாக உண்டு. அதே போல இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த share market, mutual fund, lottery, REITs இது சார்ந்த விஷயங்களும் ஓரளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது வருமானம் வருங்க. அதே மாதிரி எட்டாம் இடம் வந்து எப்படி திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய வருமானம், திடீர் லாபம், எதிர்பாராத லாபத்தை குறிக்குதோ அதே மாதிரி எதிர்பாராத நஷ்டத்தையும் இழப்பையும் எட்டாம் இடம் தான் குறிக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது திடீர் அரு வருமானமும் வரும், அதிர்ஷ்டமும் வரும், ஏற்றமும் கிடைக்கும். அதே மாதிரி திடீர்னு இறக்கமும் ஏற்படும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமா நீங்க எடுத்துக்கூடாது. சரிங்களா? லைஃப் வந்து கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸாவே வந்து போயிட்டு இருக்கும் வருமானம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேதுங்க, ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். பெரும்பாலும் கடகத்துல பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டங்கள்ல கடன் மட்டும் வாங்காதீங்க. சரிங்களா? எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரிங்க, அதாவது நான் கடனே வாங்க மாட்டேன்னு சொன்ன ஆளா இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவீங்க. நூத்துல எண்பது சதவீதம் பேருக்கு இது கண்டிப்பாக பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். சில பேருக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், சில பேருக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் உறுதியாக உண்டுங்க. சரிங்களா? அது நீங்க எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி. முக்கியமா அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான் ராசிக்குள்ள வரும்போதுதான் உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், வேலை ரீதியாக இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்தும் வந்து விலகும். அது வரைக்கும் இந்த நிலை கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில நீடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க. அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கணும். நிறைய இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வார்த்தைகளை விட்டுடுவீங்க. சரிங்களா? நீங்க பேசுற வார்த்தைகளாலதான் அந்த இடங்கள்ல பிரச்சனையே வரும். பெரும்பாலும் நீங்க வார்த்தைகளை விடாம மௌனமா அந்த இடத்துல நீங்க கடந்துட்டு போயிடுறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெரிதளவுக்கு அதை அதாவது யாகாவா ராயினும் நாகாக்கான்னு சொல்லியிருக்கிறது உங்களுக்கு வந்து சரியாக பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முக்கியமா குடும்பஸ்தானத்துல கேது இருக்காரு. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த நிலைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அதனால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும். அஷ்டம சனி முடிந்தாலும் கூட கடகத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு குறை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது குடும்பம் சார்ந்த அமைப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். என்னன்னா அது அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, இன்னும் பிரச்சனை சரியாகலையே, வாழ்க்கை மாறலையேன்னு யோசிச்சிங்கன்னா இதுதான் விஷயம். சரிங்களா? ஃபேமிலி லைஃப்க்கு மட்டும் இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு முயற்சிகள் எடுங்க. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் கண்டிப்பா, சரிங்களா? அதெல்லாம் தாண்டி தான் நீங்க வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதனால வந்து முயற்சிகள் எடுங்க, ஜெயிக்க முடியும். ரெண்டாவது தந்தையினுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா வேலை, தொழில், உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு முன்னேற்றங்கள், நல்லதொரு மாற்றங்கள் அடுத்த ஒரு ஓரு ஆண்டுகளுக்கு இந்த நான்கு கிரகங்கள் மூலமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது வேலை தேடுறவங்களுக்கு அல்லது வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு ஓரளவுக்கு உத்தியோகம் கண்டிப்பா வெளியில சொல்லக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு சாதகமான உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? ஆனா குடும்ப வாழ்க்கையை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.